தீபாவளிக்கு போனஸ் கேட்டா நீ என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டேன்னு கேக்குறாங்க. சரி, மூணு நாள் லீவாவது கொடுங்க ஊருக்கு போன்னு கேட்டா, நீ இல்லனா ப்ராஜெக்டை யார் முடிக்கிறதுன்னு கேக்குறாங்க.
முன்னெல்லாம் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினாலே ஒரு பை நிறைய பட்டாசு கொடுப்பாங்க. ஆனா இப்ப மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் பாதி பை கூட நிறைய மாட்டேங்குது.
இந்த வருஷம் தீபாவளிக்கு மூத்த மருமகனை தவிர மத்த மூணு மருமகனையும் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாச்சுப்பா.
என்ன இருந்தாலும் அவர் உன் மூத்த மருமகன். அவருக்காக இல்லாட்டாலும் மகளுக்காகவாவது உன் மருமகனை நீ தீபாவளிக்கு கூப்பிட்டுருக்கணும். மூத்த மருமவன் போன வருஷம் தீபாவளிக்கு வந்தவன். அவன் திரும்பி போனா தானே அவனை கூப்பிடுறதுக்கு.
இந்த போனஸ்க்கா வேண்டிலாம் இந்த சூனா பானா வார கணக்குல வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. இருக்கட்டும்.
ஊருக்கு போயிட்டு அங்கேயே ஒரு மாசம் டேரா போட்டு இவங்களெல்லாம் செமிச்சிட வேண்டியதான்.
சூனா பானா. தீபாவளி அப்ப பெரிய பெரிய கடையில ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியே வரும்போது வாசல்ல கடை வச்சிருக்கக்கூடிய எங்களை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்க கிட்டயும் ஐம்பது நூறுக்கு ஏதாச்சும் வாங்குங்க. ஏன்னா அவங்களும் தீபாவளி கொண்டாடணும்ல. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள்.
செல்போனுக்கும் வாட்சுக்கும் வாட்டர் ப்ரூஃப் இருக்கிற மாதிரி இந்த பட்டாசுக்கும் வாட்டர் ப்ரூஃப் இருந்திருந்தா இந்த மழைக்கு நனைஞ்சு போகாம நல்லா இருந்திருக்கும்ல. அனைவர்களுக்கும் ஹாப்பி தீபாவளி விஷஸ். பட்டாசு சேஃப்டியா வெடிங்க.